நீங்க போட்டோல பார்த்துட்டு இருக்க இந்த அக்கா பேரு டெபி, பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கவரு அவங்க ஹஸ்பண்ட் ஸ்டீவ். இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்புக்கில் அறிமுகமாகி இவங்க வந்து திருமணத்தை பண்றாங்க. திருமணமான கொஞ்ச நாள்லயே ஒரு லை டிடெக்டர் மிஷினை ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றாங்க டெபி. இந்த மிஷினை எதுக்கு வாங்கினாங்கன்னா, இவங்களுடைய ஹஸ்பண்ட் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு யார் கூட வெளியே போனாரு, யார் கூட சாப்பிட்டாரு அப்படின்னு கேள்விகளை கேட்டு இவர் உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள அனுமதிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம இவருடைய bank account, social media account, email account எல்லாத்தையும் டெய்லி ஃபாலோ பண்ணுவாங்களாம். இவங்களுக்கு இருக்கிறது அன்போ பாசமோன்னு நாம நினைச்சாலும் ஓத்தெல்லா சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு நோய் தான் இந்த நோய். இந்த கணவரான ஸ்டீவ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நாங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கோம், ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் மனைவியில அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பாவங்க அவரும் அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்த்து நம்ம mr.i channel subscribe பண்ணி வச்சிங்க. And thank you.